chapter 11, சுலபமான பணம் என்ற ஆபத்து. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் நம்பர் தேர்வாகி இருக்கிறது, அதனால் உங்களுக்கு $10 மில்லியன் பரிசு விழுந்திருக்கிறது. அதை பெற நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு போட்டு டாட் டாட்னு வச்சுருக்காங்க. என்பது போல மொபைல் போனில் உங்களுக்கு குறுஞ்செய்திகள் வந்திருக்கும். ஆனால் இப்போது அப்படியெல்லாம் செய்திகள் வந்தால் அமைதியாக டெலிட் செய்வீர்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு போட்டு கேள்விக்குறி. இது சொல்லப்போனால் இது ஒரு காலகட்டத்தில் இது நடந்தது, இது ஒரு உண்மை சம்பவம் தான். இது எல்லாருக்கும் இது நினைவில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா, மேலே பார்க்கலாம். உண்மையிலேயே நமக்கு ஏதோ விழுந்திருக்கிறதோ என்ற சின்ன சந்தேகம் வந்திருக்குமே. அப்படி வந்திருந்தால் அதன் பெயர் சந்தேகம் அல்ல, ஆசை. பேராசை இல்லைதான், ஆனாலும் ஆசைதான். வேண்டுமானால் சின்ன நப்பாசை என்று சொல்லிக்கொள்ளலாம். இது போன்ற ஆசைதான் எலியை பொறியில் மாட்ட வைக்கும் மசால் வடை ஆசை. சேச்ச, ஃபோன் மெசேஜ் எல்லாம் பித்தலாட்டம் என்று எனக்கு தெரியாதா என்று சிலர் சொல்லலாம். பொன்சி திட்டங்கள் ஆரம்பிக்கிறவர்களுக்கும் இது தெரியும். எல்லோரும் அதை போன்றவற்றில் மாட்ட மாட்டார்கள் என்பதால் கொஞ்சம் யோசிப்பவர்களுக்காக அவர்கள் வெவ்வேறு விதமான திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். முன்பு பார்த்த பெர்னி மேடாஃப் எப்படி செய்தார்? நான் பங்குச்சந்தையில் ஸ்பிளிட் ஸ்ட்ரைக் கன்வர்ஷன் என்ற விதத்தில் நான் ட்ரேட் செய்கிறேன், அதில் எனக்கு பெரும் லாபம் கிடைக்கிறது என்றார். அதனால் என்னிடம் பணம் கொடுப்பவர்களுக்கு பெரும் வருமானம் தர முடிகிறது என்றார். மக்கள் நம்பி பணம் கொடுத்தார்கள். தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு. அவர் சொன்ன அந்த ஸ்பிளிட் ஸ்ட்ரைக் கன்வர்ஷன் எத்தனை பேருக்கு புரிந்திருக்கும்? பணம் போட்டவர்களில் 0.5% மக்களுக்கு கூட புரிந்திருக்காது. ஆனாலும் போட்டார்கள். ஏன்? ஆசை. அவர் கொடுத்த கூடுதல் வட்டியின் மீது ஆசை, மசால் வடையின் மீது ஆசை. எலிகள் மாட்டிக்கொண்டன, லட்சக்கணக்கான எலிகள். சாரா எவி என்ற பெண்மணி நடத்திய லேடிஸ் டெபாசிட் கம்பெனி அப்படி என்ன வியாபாரம் செய்து ஆண்டுக்கு 96% கொடுக்க முடிகிறது என்று அந்நிறுவனத்தில் பணம் போட்ட எவரும் யோசிக்கவில்லை. மாதம் 8% என்ற ஆண்டுக்கு 96% என்ற வட்டி அவர்களை யோசிக்க விடாமல் செய்திருக்கிறது. அறிவுக்கும் ஆசைக்கும் நடக்கிற சண்டையில் சிலர் ஆசையை ஜெயிக்க விடுவார்கள். ஆனால் பாவம், முதலை இழந்து வாழ்க்கையில் தோற்று போவார்கள். தமிழ்நாட்டில் கூட எவ்வளவோ விளம்பரங்கள் வந்திருக்கின்றன. தங்கம் வாங்கினால் எடைக்கு எடை வெள்ளி இனாம், முதல் தவணையை நாங்களே கட்டிவிடுகிறோம், பத்திரச் செலவு இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்லை. தொழில் போட்டியினால் லாபத்தை குறைத்து கொண்டு கொஞ்சம் விட்டு கொடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் அதிகமான சலுகைகள் வருமானம் தருவதாக சொல்லி எத்தனை திட்டங்கள் வந்திருக்கின்றன. சந்தையில் நடப்பதை விட யாராவது 4% கூடுதலாக வருமானம் தருவதாக சொன்னால், வங்கி டெபாசிட்டை விட 4% கூடுதலாக வட்டி தருவதாக சொன்னால் நம்பாதீர்கள். வங்கி டெபாசிட்டுகளுக்கு பெரிய வங்கிகள் கொடுக்கும் வட்டி வீதமான 8.25% விட 2% தான் மிக நன்றாக நடக்கும் மிக பெரிய தனியார் நிறுவனங்களில் அதிகமாக கொடுக்க முடிகிறது எனும்போது இவர்களால் எப்படி முடியும் என்று சந்தேகப்பட வேண்டாமா? ஒரு நிறுவனத்தால் எப்படி இவ்வளவு கூடுதல் வருமானம் தர முடியும் என்று யோசிக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்று கேள்வி கேட்க வேண்டும். கொஞ்ச காலம் நன்றாக நடந்துவிட்டு பின்னர் கடையை மூடிவிட்டு ஓடும் பொன்சி திட்டங்களை ஆரம்பத்திலேயே சுலபமாக இனம் காண முடியும்.
அப்படிப்பட்ட ஏமாற்று திட்டங்களுக்கெல்லாம் சில பொதுவான அடையாளங்கள் உண்டு. ஆசையை மட்டும் தள்ளி வைத்துவிட்டு அவர்கள் சொல்லுவதை சற்று கவனித்தால் போதும். சந்தையில் நடக்கும் அதே போன்ற திட்டங்களில் கொடுக்கப்படும் வருமானத்தை காட்டிலும் கூடுதலான வருமானம் தருவதாக சொல்கிறார்களா? அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஸ்க் பற்றி எதுவும் சொல்லாமல் எல்லாம் எப்போதும் சரியாகவே இருக்கும் என்பது போல பேசுகிறார்களா? வருமானம் நிலையான உறுதியான வருமானம் என்று தெரிவிக்கிறார்களா? கவர்ச்சிகரமான வருமானம் தர ஏதுவாக அவர்கள் செய்யும் தொழில் வியாபாரத்தில் அப்படி என்ன வேறுபாடு அல்லது சந்தர்ப்பம் இருக்கிறது என்று தெரிவிக்கிறார்களா? அப்படி தெரிவித்தால் அது சரியான தகவல்தானா? அவர்கள் செய்யும் தொழில் அல்லது வியாபாரம் கண்காணிப்பு ஆணையம் ரெகுலேட்டர் எதன் கீழும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா? இதெல்லாம் நீங்கள் ஒரு ஏமாத்துற ஒரு அதிகமான அந்த பர்சன்டேஜ் நான் தரேன்னு சொல்கிறோம் பூரா இதெல்லாம் இப்போ இந்த சொன்ன ஒரு 4-5 பாயிண்ட்டு அப்படி கொஞ்சம் பேராகிராஃப் மாதிரி சின்னதாக சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏமாற்றத்துக்கு வரவன் பூரா பயன்படுத்தக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் இதுதான் ஃபுல்லாகவே இதில் லைட்டாக வந்து டச் பண்ணி போயிட்டு தான் இருப்பான். ஸோ இதை நீங்கள் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது பயன்படும். பொன்சி திட்டங்கள் சரி, ஏதோ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்கிறார்களே, அவையும் ஏமாற்று திட்டங்கள் தானா? அதன் வழிமுறைகள் என்ன? அதில் இருக்கும் ஆபத்துக்கள் என்ன என்கிறீர்களா? பிரமிட் திட்டங்கள் எனப்படும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் திட்டங்களும் பொன்சி போன்ற மோசடி திட்டங்களுமே தான். மக்கள் பணத்தை மோசடி செய்யும் திட்டங்கள். ஆனால் பொன்சி திட்டங்களுக்கும் பிரமிட் திட்டங்களுக்கும் இடையே சில வேறுபாடுகள் உண்டு. பிரமிட் திட்டங்களில் நிறுவனர் மட்டும் சாப்பிடுவதில்லை, தொடக்கத்தில் சேருகிறவர்களையும் சாப்பிட அனுமதிக்கிறார்கள். அது உண்மைதானே, அது உங்களுக்கே தெரியும். பிரமிடில் அதான் அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கிறதுல ஸோ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் 1 லட்சம் கட்டினீங்கன்னாக்கா அந்த வந்து அவங்களுக்கு கமிஷனாக போகும். அடுத்து நீங்கள் சேர்த்து ஒரு ஆள் கொடுக்குற காசுலேருந்து உங்களுக்கு கமிஷன் வரும். இப்படி 10% 20%ன்னு அது லெவலுக்கு ஏற்ற மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். ஸோ அதை தான் இவங்க சொல்லியிருக்காங்க.
முதலில் நீங்கள் ஒரு பணம் கட்டி திட்டத்தில் சேர வேண்டும். உங்களை ஆ என்று குறிப்பிடுவோம். உங்கள் பணத்துக்கு ஒரு பொருள் அல்லது ஒரு சேவை உடனடியாக வழங்கப்படும். அது அவ்வளவு அவசியமான கட்டுகிற பணத்துக்கு பெருமானம் உள்ள பொருளாக இருக்காது. ஆனால் அந்த பொருள் தவிர அதை வாங்குவதால் உங்களுக்கு மேலும் பல அனுகூலங்கள் தருவார்கள். நீங்கள் உங்கள் மூலமாக இந்த திட்டத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புதிய நபர்களை சேர்த்துவிட வேண்டும். அப்படி செய்வதால் நீங்கள் சேர்த்துவிடும் நபர்கள், இவர்களை ஆ என்று குறிப்பிடுவோம். 4 நபர்கள் என்றால் A1, A2, A3 மற்றும் A4 இந்த மாதிரி அவர்கள் கட்டும் பணத்தில் குறிப்பிட்ட சதவீதம், உதாரணத்துக்கு 20% உங்களுக்கு கொடுப்பார்கள். அதாவது ஆ அப்படின்ற உங்களுக்கு அது 20% அதில் வரும். அடுத்து நீங்கள் சேர்த்து விட்ட நபர் அவருக்கு தெரிந்தவர்களை சேர்த்து விடும்போது அவர்களை E1, E2, E3 மற்றும் E4 அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. சேர்த்து விடப்படும் ஒவ்வொரு நபருக்கும் 20% பணம் அவருக்கு, அதாவது நீங்கள் சேர்த்து விட்ட நபருக்கு 20% வரும். அவருக்கு மட்டுமல்ல, அந்த பணத்திலிருந்து உதாரணத்துக்கு உங்களுக்கும், அதாவது ஆ அப்படிங்கிற பொசிஷனில் இருக்கிற உங்களுக்கு 10% கொடுக்கப்படும். இதேபோல் E1, E2, E3, அதன் பின் U1, U2 இப்படியே போகும். தொடக்கத்தில் சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் கட்டிய பணம் வந்ததுடன் மேலும் கணிசமான அளவு பணமும் கிடைக்கும். அதனால் அவர்கள் முன்னிலும் வேகமாக புதிய நபர்களை சேர்த்துவிட முயற்சி செய்வார்கள். இது நடந்துருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சரியா? புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு ஆவும் ஒவ்வொரு ஆவும் ஈயும் ஈயும் மட்டுமல்ல, உ உ ஏ ஏ ஐ ஓ என்று இந்த சங்கிலி போய்க்கொண்டே இருக்கும். இப்படி ஒன்றின் மேல் ஒன்றாக அகலத்தில் விரிந்து கொண்டே போவது ஒரு பிரமிட் போல இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட திட்டங்களை பிரமிட் திட்டங்கள் என்று அழைக்கிறார்கள். ஆக நீங்கள் முதலில் சேர்த்துவிடும் 4 நபர்கள் மூலம் உங்களுக்கு நீங்கள் கட்டிய முழு பணமும் வந்துவிடும். பின்பு அவர்கள் சேர்க்க சேர்க்க ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு பணம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற திட்டங்களில் சேரக்கூடியவர்கள் சமுதாயத்தில் ஓரளவு எண்ணிக்கையில் தான் இருக்கிறார்கள். அணுகப்படுகிற எல்லோரும் சேர்ந்துவிட மாட்டார்கள். குறிப்பிட்ட வட்டங்களில் அப்படி சேரக்கூடிய நபர்கள் தொடக்கத்தில் கிடைப்பார்கள், சேருவார்கள். போக போக சேர்க்கப்பட வேண்டிய நபர்கள் அதிகமாகிவிடும். ஆனால் சேரக்கூடியவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். நல்லா கவனிச்சுக்கணும் இந்த இடத்த. சேரக்கூடியவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். இதுதான் இந்த பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. ஒரு கட்டத்தில் புதிதாக சேருகிறவர்களால் வேறு எவரையும் சேர்க்க முடியாது. ஆனால் அந்த நேரம் அப்படி முயற்சி செய்பவர்கள் எண்ணிக்கையோ மிக பெரிதாக இருக்கும். இது உண்மைதான். அவர்களால் சேர்க்க முடியாததால் அவர்களுக்கு 20% கமிஷன் கிடைக்காது. வேறு கமிஷன்களும் கிடைக்காது. அவர்கள் கட்டிய பணம் பறிபோயிற்று. அப்படி பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பணம் போய்விடும். இதுதான் இந்த வகை திட்டங்களின் ஆபத்து. சுலபமாக கிடைக்கும் பணம் என்று எதுவும் இல்லை. சுலபம் என்று சொன்னாலே அதில் ஆபத்து ஒளிந்திருக்கிறது என்றுதான் பொருள்.